திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் தண்டரை கிராமம் எங்கள் ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், அதாவது திருமலைக்கோடி விஸ்வநாத நகர் கிராமத்தில், அதாவது குறை தீர்ப்பாளர் குங்குமக்காரி நாடகத்தை எங்கள் சிற்றூர்கார் நாடகத்தை நடத்தியுள்ளோம். ஐயா, நாடகம் எப்படி ஐயா?
அருமையாக நடந்தது.
சத்தம் சொல்லுங்க வீடியோ.
ஆ, நல்லா சிறப்பாக இருந்தது ஐயா.
எங்களுடைய பத்மா நாடக மன்றம் வருட வருடமாக நம்ம ஆரணி சிவா நாடக மன்றத்தால் எங்களுக்கு சிறப்பான வழங்கி கொண்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பத்மாவதி நாடக மன்றம் மிக சிறப்பான ஒரு நாடக மன்றத்தை எங்களை அமைச்சிக்கோ. எங்களுடைய ஊரில் இருக்கிற மொத்த பேருமே சந்தோஷமாக அமைதி காத்து எங்களுக்கு எல்லாம் பார்த்தாங்க, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பத்மாவதி நாடக மன்றத்தை மீண்டும் அடுத்த வருஷம் எங்களுக்கு கேட்கணுன்றது ஒரு விருப்பம் மாதிரி ஆகிப்போச்சு. இதான் எங்களுடைய ஊர் நாட்டாண்மைதாரங்க நாங்கள் சொல்லுவோம்.
சரிங்க சார்.